ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் காவியா. நான் கரூர் வாங்கல்லேருந்து பேசுகிறேன். நான் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு டைப்பிஸ்ட்டு முடிச்சிட்டேன். டைப் முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டில் ரெண்டு மாதமாக சும்மா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட அக்கா எனக்கு வந்து பார்ட் டைம் ஜாப் பற்றி ஒன்று சொன்னாங்க. Access India dot com store private லிமிட்டோட கம்பெனியில் வந்து நான் ஜாயின் பண்ணி இப்போ வந்து டூ மந்த்ஸ் ஆகுது. என்னோடய இன்கம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கியிருக்கேன். அப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால இந்த பார்ட் டைம் ஜாப் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். Thank you friends.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஹரிஷ்மா. நான் வாங்கல் கரூர்லேருந்து இந்த ஆக்சிஸ் இந்தியா ஜாப் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இதன் மூலிமா எனக்கு ஒரு வீக்லி வீக்லி வருமானம் வருது. எனக்கு ஒரு ஜாபு கிடச்சிருக்கு. இதை எல்லோரும் பண்ணுற மூலிமா நான் எப்படி பண்ணிகிட்ருக்கேன்னா, குழந்தைங்கள வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கேன். கிடைக்கிற ஃப்ரீ டயத்தில் ஹவுஸ் ஒய்ஃப்லாம் சேர்ந்து பண்ணுற மாதிரி ஜாப் தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நான் கரூரில் வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். நாங்கள் இங்கே கரூரில் வாங்கல் கிராமத்தில் இருக்கக்கூடிய நிறைய லேடிஸ் எல்லாம் சேர்ந்து ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதன் மூலமாக எங்களுக்கு வார வாரம் நல்ல ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்குது.
Job.
இப்போ வந்து இந்த இந்த ஜாப் எடுத்து பண்ணணும்னா நம்ம கையில் வந்து ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதும். செல்ஃபோன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. அது தவிர நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எப்போவுமே வீட்டில் உள்ள எல்லா ஒர்க்கையுமே பார்ப்போம். ஆனால் நமக்கு சொல்லிட்டு எந்த ஒரு வருமானமும் இருக்காது. ஆனால் நம்ம கையில் ஃபோன் இருக்குது. ஸோ ஃபோன் மூலமாக ஒரு டைம் ஒரு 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 மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு டைமில் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கோ அந்த டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபோன் மூலமாக நம்மளால் சம்பாதிக்க முடியும். இந்த ஃபோன் மூலமாக நம்ம வந்து சம்பாதிச்சு நம்ம குழந்தைங்கள நல்லா அப்படியே வளர்க்க முடியும். நம்ம வீட்டுக்காரருக்கு நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்து கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த ஆக்சிஸ் ஜாப் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Triple eight three nine two four triple five. Thank you so much.